காரி மாட்டுங்க.
மதுமிதா நீராய் பொன்மணியம்மாள் பல்லாகுளம் முத்துராமலிங்கம் மேல்மாந்தை சசிகா தங்கப்பாண்டி
அது சேர்ந்துட்டு பெரிய மாடா இருக்குண்ணே. ஆ
ஏம்பட்டி கபிஷா
ரெண்டு ரெண்டு
கடைசியிலிருந்து சீட்டை வாங்க, கடைசியிலிருந்து சீட்டை வாங்க. என்ன ராமா தம்பி வேன் டிரைவர்
ரெடி ரெடி போட்டு போதுண்ணே போதுண்ணே போதும் போதும்.
ஊராட்சி மன்ற தலைவர் நரிப்பவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மல்லமார் விருப்பம்பட்டி மஞ்சள் கொண்டு போனார். மேல்மாந்தார் மகிழன் மேல்மாந்தை அர்ஜித் சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம், மதுமிதா நேராய் முன்பட்டு பொன்மணியம்மாள் பல்லாகுளம், முத்துராமலிங்கம் மேல்மாந்தை கபிஷ்கா சதீஷ்காஸ்திரி ஏழம்பட்டி. எட்டு ஜோடி காளைகள், ஒன்றல்ல ரெண்டல்ல எட்டு ஜோடி காளைகள். கோர்மித்த வண்டி போட்டியில் முதலாவதாக ஜெய வீரபாண்டி ஊராட்சி மன்ற தலைவர் நரிப்பவர் முதலாவதாக, இரண்டாவதாக மல்லம்மாள் விருப்பம்பட்டி, மூன்றாவதாக மஞ்சக்குத்து கோனார் மகிழன் மேல்மாந்தை, நான்காவதாக அர்ஜித் சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம், ஐந்தாவதாக மதுமிதா நேராய் பொன்பட்டி, ஆறாவதாக பொன்மணியம்மாள் பல்லாகுளம், ஏழாவதாக முத்துராமலிங்கம். மெல்ல போட்டு மெல்ல போட்டு மெல்ல போட்டா மெல்ல போட்டு மெல்ல போட்டு மெல்ல போட்டு. முதலாவதாக ஜெய வீரபாண்டிய ஊராட்சி மன்ற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நரிப்பவர் முதலாவதாக, இரண்டாவதாக மஞ்சள் கொத்து கோனார் மஞ்சள் கொத்து கோனார்
ஏதோ ஓடி ஓடிங்க.
நினைவாக மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை இரண்டாவதாக. எட்டு ஜோடி காளைகள், ஒன்றல்ல ரெண்டல்ல எட்டு ஜோடி காளைகள். முதலாவதாக ஜெய வீரபாண்டியார் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நரிப்பவர் முதலாவதாக, இரண்டாவதாக மஞ்சள் கொத்து கோனார் நினைவாக மகிழன் மேல்மாந்தை மகிழன் மேல்மாந்தை.
இருங்க இருங்க இருங்க. இடம் கிடைச்சா ஏற்றின்னு போட்டுங்க. இடம் கிடைச்சா ஏற்றின்னு போட்டுங்கண்ணே.
முதலாவதாக மஞ்சள் கொத்து கோனார் மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை முதலாவதாக, இரண்டாவதாக நேர இரண்டாவதாக ஜெய வீரபாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் முன்னாள் ஊராட்சி மன்ற நரிப்பவர், மூன்றாவதாக
பின்னாடி ஒரு மாடு வருதுண்ணே. ஆ எடுத்துருவோம் எடுத்துருவோம். எதுக்கு போட்டுக்கிட்டு எட்டு மாடு தானே.
முதலாவதாக மஞ்சள் கோனார் மகிழன் மேல்
அப்படியே ஓட்டிக்கோங்க, எல்லாம் இதில் ஓட்டிக்கோங்க. போட்டுங்க. ம் போயிரு. ம் அது கொஞ்சம் பெரிய ரோடு மாதிரி தெரியுதுண்ணே. அதுதானே.
முதலாவதாக மஞ்சள் கோனார் மேல்மாந்தல் மஞ்சள் டூ ஊட வராதீங்க, தயவுசெய்து டூ மட்டும் ஊட வராதீங்க. வீடியோ வண்டி வந்துருப்பா. முதலாவதாக மஞ்சள் கொத்து கோனார் மஞ்சள் கொத்து ஐயனார் மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை முதலாவதாக.
அடிச்சுக்கலாம்.
இரண்டாவது அந்தி சசிகா தகப்பாட்டு பல்லாகுரம், மூன்றாவதாக பொன்மணியம்மாள் பல்லாகுரம், நான்காவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை. எட்டு பேரு காலையில் முதலாவதாக நடந்து கொண்டிருக்கிற சேஞ்சிட்டு வண்டி போட்டியில் முதலாவதாக மஞ்சள் கொண்டு மஞ்சள் கொத்து ஐயனார் மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை முதலாவதாக.
இதிலே போட்டுங்க.
ஊட பைக் வராதீங்க தம்பி, ஊட அப்படி பைக் வரக்கூடாது. ஒண்ணு முன்ன வந்துருங்க, முன்ன வந்துருங்க. ஆனந்தா, ஏய் நீங்களே இப்படி செஞ்சு அப்படிப்பா. வாங்கப்பா வாங்கப்பா, முன்ன வந்துருப்பா. வேகப்பட்ட முதலாவதாக மஞ்சள் கொத்து கோனார்.
ஓட்டிக்கோங்க.
தம்பி சீனு, அது யாரு யாரு வண்டியில வாங்கிட்டியா? ஹலோ சீனு, முத வண்டிக்கு பின்னால வருது. வீடியோ வா, வீடியோ வாங்க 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 வாங்க, இறங்கணும் வாங்க.
ம்
முதலாவதாக மஞ்சக்குத்து கோனார் மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை முதலாவது தென்சிட்டு வண்டி போட்டியில் மஞ்சக்கு மஞ்சக்குத்து கோனார் மஞ்சக்குத்து ஐயனார் மகிழன் மேல்மாந்தை. இரண்டாவது அட்லிக் அட்லிக் பல்லாகுளம், மூன்றாவதாக பொன்மணியம்மாள் பல்லாகுளம், நான்காவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை.
இந்த மாட்டை விடுங்க.
நான்கு கோடி காலைகள் பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானாலும் கடுமையான போராட்டம்.
இதில் எடுத்துக்கோங்க.
தென்சிட்டு வண்டி போட்டியில் பல்லாகுளம் அருள்மிகு வடக்காசலியம்மன் கோவில் கொடை விழா முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தென்சிட்டு வண்டி போட்டியில் முதலாவதாக மஞ்சக்குத்து ஐயனார் மஞ்சக்குத்து கோனார் மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை முதலாவதாக.
போட்டு
ஓட்டு சாரி மங்களமாப்பா, மங்களம் மங்களம் தானே?
மங்களம் தான், மங்களம் தான்.
ஆ சரி சரி. இரண்டாவதாக அக்னி பல்லாகுளம் அக்னி சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளமா பொன்முனியம்மாள் பல்லாகுளமா முத்துராமலிங்கம் மேல்மாந்தையா. எட்டு ஜோடி காலையில் தென்சிட்டு வண்டி போட்டி எட்டு ஜோடி காலைகள் கலந்து கொண்டிருந்த தென்சிட்டு வண்டி போட்டியில் முதலாவதாக மஞ்சக்குத்து ஐயனார் துணை மஞ்சக்குத்து கோனார் நினைவாக மகிழன் மகிழன் மேல்மாதை மேல்மாதை தனிமா உடல் தாண்டி. ஆமா ஜெயக்குமார், நம்ம வண்டி திருப்பூர் உங்களுக்கு தெரியுமில? தெரியுமா? தெரியாதா? ஒரு பையன் தெரியும் தெரியும்னா ஒரு ஆள் திருப்பிருப்பா. ஒரே ஊரை தாண்டி போட்டிருக்கு. எவரே ஒரு ஆள் திருப்பி வேண்டி ஒரு பையன் சொன்னா திருப்பி காட்டாடியோ நம்ம இருந்தா. மஞ்சள் கொத்து கோலார் மேல்மாந்தை மேல்மாந்தை முதலாவதாக எண்டிக்கோடி காலைகள் வேகத்தடை இருக்கு. நம்ம வச்சிருக்கப்பா வேகத்தடை இருக்காதுங்க.
கொடி வந்துட்டானே, கொடி வந்துட்டா, கொடி வந்துட்டா, கொடி வந்துச்சுன்னா போவோம். இருங்க இருங்க, கொடி வரல இன்னும். ரைட்டு போங்க.
போயிருங்க.
லெப்ட்ல தள்ளி போட்டுக்கோ, லெப்ட்ல தள்ளி போட்டுக்கோ, மாடு கிடைக்கலாமே. லெப்ட்ல லெப்ட்ல நான் தள்ளி போய்க்கோ, பொறுமையா விட்டு போய். என்ன செய்ய, ரோடு அவ்வளவுக்குள்ளதான்.
ஓடுங்க.
ரெண்டாவது தள்ளி தானே.
திருப்பு திருப்பு திருப்பு. ஆ நாலு மாடு கரெக்டாக நாலு மாடு தானே போகுது. போட்டோம், முன்னாடி போங்க.
என்ன ஏன்னா கொஞ்சம் தள்ளு
போங்க
சார். இங்கே எடுத்துட்டுல கொடிய அதுக்காக.
நல்லா இருக்கும். யோசிக்காதீங்க நீ என்ன. இது இதுலேயே போட்டு, இதுலேயே போட்டு. நாலாவது தானே. நான் கொஞ்சம் பிடிச்சிடும். போட்டு போட்டு பிடிச்சிட்டே பரவாயில்லையே.
மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை மகிழன் போனார். மஞ்சள் போனார். மகிழன் மேல்மாந்தை முதலாவதாக தஞ்சார். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக, இரண்டாவது பொன்முடியம்மாள் பல்லாபுரம், மூன்றாவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை. முதலாவதாக மகிழன் கொடியெடுத்து மூன்று கோடி தலைவர் நீங்க நானாலும் கடுமையான போராட்டம்.
இருங்க, அந்த வளைவு தாண்டணும். அந்த வளைவு தாண்டணும்.
முத்துராமலிங்கம் மேல்மாந்தாய் முதல் மூன்றாவது சிறப்பா ஓட்டுநர் சுப்பிரமணியன், இரண்டாவது சிறப்பா ஓட்டுநர் சாரதி பச்சைத்துண்டு முருகன் பல்லாகுளம், முதலாவது சிறப்பா ஓட்டுநர் சாரதி மங்களம் மங்களம் கடுசென்னை மங்களம்.
அந்த சைடு போட்டும் போட்டும் போட்டு தள்ளி போட்டும்.
எட்டு கோடிகள் முதலாவதாக மஞ்சக்கோத்து ஐயனாபுரம் மஞ்சக்கோத்து கோணா நினைவாக மகிழன் மேல் மாந்தை முதலாவதாக, இரண்டாவது பொன் முனியம்மாள் பல்லாகுளம், மூன்றாவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை. மூன்று கோடி காலையில் முதல் பரிசு பெறுவதற்கு நீண்டா நானாலும் கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும். காவல்துறை பேச்ச கலக்கம் கொஞ்சம் உங்க நல்லதுதான் சொல்லுவாங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்க மாட்டின் ஒரு மேல மஞ்சக்கோட்டு ஐயனாபுரம் மஞ்சக்கோட்டு கோனார் நினைவாக மகளிர் மேல்மாந்தை முதலாவதாக, இரண்டாவது பெண்முனியம்மாள் பல்லாகுளம், மூன்றாவது முத்துராமலிங்க மேல்மாந்தை. முதலீட்டை சிறப்பு ஓட்டுநர் சாரதி கடுகு சந்தை மங்களம், இரண்டாவது சிறப்பு ஓட்டுநர் சாரதி பல்லாகுளம் மாட்டின் உரிமையாளர் பச்சைத்துண்டு முருகன், மூன்றாவது சிறப்பு ஓட்டியிருந்த சாரதி சுப்பிரமணியன் முத்துராமலிங்க மேல்மாந்தை ஓட்டியிருந்த சாரதி சுப்பிரமணியன். முதலில் கோடி எடுத்து முதல் பரிசை தனக்கு என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர். மூன்று கோடி காலைகள் பின்னி பிணைஞ்சு நீங்க நானாலும் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக மஞ்சக்கொத்து ஐயனா துணை மஞ்சக்கொத்து கோணார் நினைவாக மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை முதலாவதாக, இரண்டாவது பொன்முனியம்மாள் பல்லாகுளம் பல்லாகுளம் இரண்டாவதாக, மூன்றாவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை மேல்மாந்தை. மூன்று கோடி காலைகள் முதல் பரிசு பெறுவதற்கு மங்களமா பல்லாகுளம் முருகனா மேல்மாந்தை சுப்பிரமணியனா. மூன்று ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு நீங்க நானாலும் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கோடி எடுத்து முதல் பரிசு தனக்கு என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் ஒரு வேலை. மஞ்சக்கொத்து ஐயனாபுரம் மஞ்சக்கொத்து கோளார் நினைவாக மகிழன் மேல் மாந்தை மேல் மாந்தை முதலாவதாக, இரண்டாவது பெண்முனியம்மாள் பல்லாகுளம் பல்லாகுளம் இரண்டாவதாக, மூன்றாவதாக முத்துராமலிங்கம் மேல் மாந்தை மேல் மாந்தை.
கொஞ்சம் ஓடிங்க.
மூன்று கோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீங்க நானாலும் கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம்.
போடுங்க போடுங்க, கொஞ்சம் போடுங்க.
முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கு என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மஞ்சக்கொத்து ஐயனாகனை மஞ்சக்கொத்து கோண நினைவாக மகிழன் மேல்மாந்தை முதலாவதாக, இரண்டாவதாக பொன்முனியம்மாள் பல்லாகுளம், மூன்றாவதாக முத்துராமலிங்க மேல்மாந்தை.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க
மூன்று ஜோடி காளைகள் தனியா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கு என தக்க வைத்துக் கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் மஞ்சக்கோட்டு ஐயனாகரை மஞ்சக்கோட்டு கோண நினைவாக மகிழன் மேல்மாந்தை, இரண்டாவதாக பொன்முனியம்மாள் பல்லாகுளம், மூன்றாவதாக முத்துராமலிங்க மேல்மாந்தை.
ஓடுங்கண்ணா ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க
மூன்று ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மஞ்சக்கொத்த மஞ்சக்கொத்து ஐநாவது மஞ்சக்கொத்து கோண நினைவாக மகிழன் பல்லாகுளம் மகிழன் மேல்மாந்தை, இரண்டாவதாக பொன்முனியம்மாள் பல்லாகுளம் வேன் போட்டு வேன் போட்டோம்.
போட்டுங்க போட்டுங்க
மூன்றாவதாக முத்துராமலிங்க மேல்மாந்தை. மூன்று ஜோடி காளைகள் பெற்று பிடிஞ்சு முதல் பரிசு. வணக்கம். அல்லவன் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கே என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மஞ்சக்கொத்து ஐயனாகிற மஞ்சக்கொத்து கோண நினைவாக மகிழன் மேல்மாந்தை, இரண்டாவதாக பொன்முனியம்மாள் பல்லாகுளம், மூன்றாவதாக முத்துராமலிங்க மேல்மாந்தை. மூன்று ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானாலும் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவது அத்திக் சசிகா தங்கப்பாண்டி பல்லாவரம் வந்துருச்சா மயில் இருந்தா சரி. நான்காவதாக அத்திக்கு சசிகா தங்கப்பாண்டி பல்லாவரம், நான்காவதாக ஓட்டி வேண்டிய சாரி பல்லாவரம் தங்கவேலு தங்கவேலு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டி ஒரு மேல மஞ்சக்கோத்து ஐயனாகிற மஞ்சக்கோத்து கோணா நினைவாக மகிழன் மேல்மாந்தை, அதை ஓட்டி வேண்டிய சாரி மங்களம் கடல் சென்ற மங்களா போன் வேன் போட்டோம்.
ஓடிங்க வாங்கண்ணே, ஒட்டிகிட்டே வாரியில.
வீடு வேண்டியாப்பா வீடு வேண்டியாப்பா. இரண்டாவது பொன்முனியம்மாள் பல்லாவரம் ஓட்டி வேண்ட சாரதி பட்டப்பட்டு முருகன் மாற்றி உரிமையாளர். இரண்டாவது முத்துராமலிங்க மேல்மாந்தை ஓட்டி வேண்ட சாரதி சுப்பிரமணியன். நான்காவதாக அத்திக் சசிகா தங்கப்பாண்டி பல்லாவரம் ஓட்டு வேண்ட சாரதி தங்க வேலு பல்லாவரம்.
போட்டும் போட்டுண்ணா ஓட்டு தள்ளி போடும்.
சரி, முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மஞ்சக்கொத்து ஐயனாகரை மஞ்சக்கொத்து கோளார் நினைவாக மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை முதலாவதாக, இரண்டாவது பொன்முடியம்மாள் பல்லாகுளம், மூன்றாவதாக முத்துராமலிங்க மேல்மாந்தை, நான்காவதாக அன்பு சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம்.
போட்டும் போட்டு
நான்காவது ஓட்டு இரண்டு சாரி பல்லாகுளம் தங்கவேலு, மூன்றாவது ஓட்டு இரண்டு சாரி சுப்பிரமணியம் மேல்மாந்தை, இரண்டாவது ஓட்டு இரண்டு சாரி பல்லாகுளம் பச்சைத்துண்டு முருகன். முதல் வேண்டிய சிறப்பா ஓட்டு இரண்டு சாரி மங்களா மங்களா பதில் சென்ற மங்களா. முதல் பரிசு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் ஒரு மேலா மஞ்சக்கோட்டு ஐயனாகரை மஞ்சக்கொத்து கோணா நினைவாக மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை, இரண்டாவது பொன்முனியம்மாள் பல்லாகுளம், மூன்றாவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை, நான்காவதாக அஜித் சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம்.
ஓடுங்கண்ணா, கொஞ்சம் ஓடிங்க.
நான்காவது ஓட்டி இரண்டு சாரதி பல்லாகுளம் தங்கவேலு, மூன்றாவது ஓட்டி இரண்டு சாரதி முத்துராம சுப்பிரமணியன் மேல்மாந்தை, இரண்டாவது ஓட்டி இரண்டு சாரதி மாட்டி உரிமையாளர் பொன்முடியம்மாள் பல்லாகுளம் பச்சத்தட்டு முருகன், முதல் வண்டி ஓட்டி இரண்டு சாரதி மங்களம் மங்களம்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மஞ்சக்கோட்டை ஐயனாபுரம் மஞ்சக்கோட்டு கோலார் நினைவாக மகிழன் மேல்மாந்தை, இரண்டாவதாக பொன்முடியம்மாள் பல்லாகுளம் வீடியோ வண்டி வாப்பா. மூன்றாவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை, நான்காவதாக அஜித் சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம் ஊட்டியுள்ள சாரதி பல்லாகுளம் தங்கவேலு. மெய்ய போடுது. கோட்டை தாண்டி ஒரு இருபது மீட்டர் தள்ளி படிக்கிறேன். கோட்டை தாண்டி முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டு உரிமையாளர் மஞ்சக்கோட்டை ஐயனார் மஞ்சக்கோட்டு கோலார் நினைவாக மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை, இரண்டாவதாக பொன்முடியம்மாள் பல்லாகுளம் பல்லாகுளம், மூன்றாவதாக முத்துராமலிங்க மேல்மாந்தை, நான்காவதாக அத்தைக்கு சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம் ஊட்டியுள்ள சாலை தங்கவேல் பல்லாகுளம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் ஒரு மேல மஞ்சக்கோட்டை ஐயனாகரை மஞ்சக்கோட்டு கோலார் நினைவாக மகிழன் மேல்மாந்தை, இரண்டாவது பொன்முடியம்மாள் பல்லாகுளம், மூன்றாவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை, நான்காவதாக அத்தி சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம் ஓட்டியுள்ள சாரை தங்கவேலு பல்லாகுளம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் ஒரு மேல மஞ்சக்கோட்டை ஐயனாகரை மஞ்சக்கோட்டை கோலார் மகிழன் மேல்மாந்தை வீடு வேண்டியா மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை தனியா.
கொஞ்சம் ஓடிங்க.
இரண்டாவதாக பொன்முடியம்மாள் பல்லாகுளம் பல்லாகுளம், மூன்றாவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை, நான்காவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் அஜித் சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம், ஓட்டு இரண்டு சாரதி பல்லாகுளம் தங்கவேலு.
பாட்ட வேண்டாம், நிப்பாட்ட வேண்டாம், போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க. பாட்ட வேண்டாம்ண்ணே, போங்கண்ணே, இறக்கிருங்க.
பொறுமையாக பொறுமையாக மாட்டேன்.
ஏன்னா கடைசியா போட்டு.
தெலுங்கு தர வருகிறா.